ஏன் இந்த கல்யாணம் நடக்க கூடாது? அங்க என்ன பார்வை? என்ன பார்த்து பதில் சொல்லு. என் சொந்த விஷயத்தை தலையிடறதுக்கு நீ யார்? ஆஃப்டர் இந்த வீட்டுல சம்பளம் வாங்குற வேலைக்காரி, என் கல்யாண விஷயத்துல தலையிடுற உரிமை உனக்கு யார் கொடுத்தது?
கோபி, ஆயாவை ஏப்ப மிரட்டுற? அவ எதை சொன்னாலும் உன் நன்மைக்காகத்தாண்டா சொல்லுவா.
எது என் நன்மை? நான் மனசார விரும்புற பெண்ண கல்யாணம் செய்து கொள்ள கூடாதுன்னு சொல்றதுதான் என் நன்மையா? அதை சொல்றதுக்கு இவ யாரு? அன்னைக்கே இவகிட்ட அபிப்பிராயம் கேட்டீங்க, எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. இன்னைக்கு என்ன வந்துருச்சு? காரணத்தை சொல்லுங்க.
உலகத்துல எல்லாத்துக்குமே காரணம் சொல்லிட்டு இருக்க முடியாதுடா. 14 காட்டுக்கு போக சொல்லி தசரதன் சொன்னதாக கைகேயி சொன்னதை கேட்டு ஸ்ரீராமன் காட்டுக்கு போயிட்டான். அவன் தகப்பன் கிட்ட வந்து ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்கல. அப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் வாழ்ந்த நாடுறா இது.
அதே ஸ்ரீராம வில்ல வளைச்சு சீதைக்கு மாலையிட்ட அப்புறம் தான் தசரதனுக்கே செய்தி தெரிஞ்சுதான். அப்படி ஒரு தப்ப உங்க மகன் செய்யலையே.
கோபி, நீ ரொம்ப கோபமா இருக்கிற, இத பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
எப்ப பேசினாலும் என் முடிவு இதுதான். உங்களை கேட்டதுக்கு அப்புறம் தான் மீனாவை கல்யாணம் செய்துக்கிறதா நான் வாக்கு கொடுத்தேன். இப்ப ஏதோ காரணத்தை சொல்லி அது நடக்க கூடாதுன்னு சொன்னா அதை நான் கேட்க தயாரா இல்லை. டாடி, சத்தியம், நீதி, நேர்மை இதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் நீங்க தான் படிச்சு படிச்சு சொல்லிருக்கீங்க. உங்க மகன் உயிரையே விட்டாலும் விடுவானே தவிர கொடுத்த வாக்க காப்பாத்தாம விடவே மாட்டேன்.
அப்படி come on, take a small one.
எனக்கு வேண்டாம்டா, என்ன வற்புறுத்தாதீங்க. இப்படித்தான் நீங்க பார்ட்டி நடத்த போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன்.
பரவாயில்ல சாப்பிடு. இப்ப நான் சாப்பிடல, சாப்பிட சொல்லாங்க சாப்பிடுறேன். கோபி, இந்த மாதிரி நல்ல பழக்கம்லாம் ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம், ஆரம்பிச்சுட்டா விடுறதுதான் கஷ்டம். ஆரம்பி.
டேய் முனி, நீ இப்படி செய்வேன் இல்லடா. இதெல்லாம் பாக்குற போதே எனக்கு தலையை சுத்துது.
நீ தேவலப்பா, போடாமலே சுத்துது. எனக்கு போட்டாதான் சுத்துது. போடுறேன்.
Come on Gopi, have a seat.
Be jolly. Jolly ஜாலின்றாங்களே, அர்த்தம் தெரியுமா உனக்கு? ஜாலின்னா எல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடும், அதான் ஜாலி.
அடே பேசாம இருடா. ஏண்டா உங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து படிக்க அனுப்புறாங்க, இதெல்லாம் உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்க மனசு எவ்வளவு வருத்தப்படும்.
அவங்க மனசு வருத்தப்படக்கூடாதுமா, அதுக்காக தான் குடிக்கிறோம். கோபி, இப்ப நம்ம அப்பா அம்மா எல்லாம் என்ன நினைப்பாங்க? நாம குடியும் குடுத்தனமுமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனாலதான் இந்த காலத்து பசங்க குடி குடுத்தனம் ரெண்டும் நாமே தேடிக்கிறோம். பெத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுமா.
டேய், குடிச்சா உடம்பு கெட்டு போகும், மனசு கெட்டு போகும், குடும்பம் கெட்டு போகும், ஏன் வாழ்வே கெட்டு போயிடா.
எல்லாம் கெட்டு போகும், ஆனா இந்த குடி இது மட்டும் கெட்டு போகாது. அதான் இதுல விசேஷம். சாப்பிடு.
சே, பேசாம இரு.
டேய், அவனுக்கு ஊத்தி கொடுங்கடா. இத்தனை பேர் நடுவுல ஒருத்த மட்டும் கெட்டு போறானே இவன்.
முனி, எல்லாம் தீர்ந்துடுச்சுடா.
ஐயோ, அது தீர்ந்து போக கூடாதுப்பா, நாம தான் தீர்ந்து போகணும், அது தீர்ந்து போக கூடாது. சரி, நான் போய் கொண்டு வரேன்.
இது பாட்டில் என்ன இழுக்குதுடா.
கொஞ்சம் ஓய்வு எடுத்தா எல்லாம் சரியா போயிடும்.
டாக்டர்,
ஒரு ஆல்ரைட் டாக்டர், நாளைக்கு வந்து பார்க்க.
thank you. Lakshmi, Gopi இன்னும் வரல?
இன்னும் இல்லைங்க, இப்ப வந்துடும். நீங்க நிம்மதியா தூங்குங்க.
ஹலோ ஹலோ, போன்ல கூட பேச தெரியாம பேசுறாங்கப்பா. ஹலோ, இப்படி இருக்குதா இது? தண்ணி போட்டுட்டேன் நீ கூட. ஹலோ
டாக்டர் தியாகராஜன் வீட்டுல இருந்து ஆயா பேசுறேன்.
ஆயா ஆயா, நான் கயா ஆயா, நான் தான் முனிபா.
தம்பி, கொஞ்சம் கோபியை கூப்பிடுறீங்களா?
எல்லாம் பார்ட்டி நடக்குது, தண்ணி பார்ட்டி. அவன் அவன் குடிச்சுட்டு தலைகால் புரியாம கிடக்குறான். நான் ஒருத்தன் தான் ஸ்டடி.
என்னது குடிக்கிறீங்களா?
இந்த பத்தியா, இந்த ஜின்னுல இப்படி லெமனோட ஊத்தி கோபி கொண்டு போய் கொடு.
வேண்டாப்பா, கோபி குடுக்காத, வேண்டாப்பா.
அது சொல்லக்கூடாதாயா, தப்பு, எல்லாரும் குடிக்கணும்.
கூப்பிடுப்பா முதல்ல நீ.
ஐயோ, இது என்னடா பெரிய வம்பா போச்சு. தண்ணிய போட்டு விட்டு போன்ல கலாட்டா. கோபி கோபி வரமாட்டேன் வரமாட்டானா அவன். ஐயோ, ஆமா, நான் யார்கிட்ட பேசினேன் இவ்வளவு நேரம்? இங்கதான் பேசினேன், யாரும் இல்லை, காலி.
அட்லீஸ்ட் ஒரு கம்பெனிக்காவது குடி.
என்னப்பா இது, ஒருத்தனுக்கு ஒரு நல்ல பழக்கம் ஏற்படுத்தணும்னா எவ்வளவு கஷ்டம்பா. கோபி, நீ திருந்தவே மாட்டியா?
குடிடா டேய், குடிடா.
குடிடா குடி.
உங்களெல்லாம் மதிச்சிங்க வந்ததே தப்புடா.
கோபி,
டேய், ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா, பெரியவங்க குடிச்சா அவங்க வாழ்க்கை மட்டும்தான் கெட்டு போகும். நம்ம போல மாணவர்கள் குடிச்சா இந்த நாட்டினுடைய எதிர்காலமே கெட்டு போகும். Good night.
என்னடா இவன் நம்மள போய் மாணவர்கள்ன்றான். கத்துக்கிறவங்க தான் மாணவர்கள், நாம தான் எல்லாம் கத்துக்கிட்டவன். இனிமே மத்தவனுக்கெல்லாம் நாம கத்து கொடுக்க வேண்டியதுதான். நாம வாத்தியார்கள்.
கோபி,
என்ன
உன் நெஞ்சில பக்தி விசுவாசம் நன்றி எதுவுமே கிடையாதா?
என்ன உளர்ற?
ஏன் இவ்வளவு லேட்டு? பார்ட்டிக்கு போனியா?
போன
குடிச்சியா?
அனாவசியமான கேள்வி.
அவசியம் இருந்துதான் கேக்குறேன், உண்மையை சொல். அங்க நீ குடிச்சியா இல்லையா?
அதை கேட்கறதுக்கு நீ யார்? என் இஷ்டப்படி நான் என்ன வேணாலும் செய்வேன். ஏன் இப்ப கூட நான் குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன். என்ன இப்போ?
குடிப்பியா? குடிப்பியா? குடிப்பியா?
நீயே ஒரு பொம்பளையா இல்லாம இருந்திருந்த. ச்சே, நானா குடிச்சிட்டு வந்திருக்கேன். இப்படி துணிஞ்சு போய் சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல? எதுக்காக என் பேர்ல இப்படி அபாண்டமா பழிய போடுற?
கோபி,
அன்னைக்கு என் கல்யாணத்துக்கு தடை போட்ட, இன்னைக்கு என்ன குடியாரன்னு சொல்ற. எல்லாம் திட்டம் போட்டு தான் செய்யற.
தம்பி,
இனி உன்னை இருக்க விட்டா இந்த வீட்டையே ரெண்டாக்கிடுவேன். என்ன டாடி கிட்ட இருந்து பிரிச்சிருவேன். போ வெளியே, வெளியே, மரியாதை வெளியே போ.
கோபி, கோபி, ஆத்திரத்தையும் மறந்து உன்னை கை நீட்டி அடிச்சுட்டு அது ஏன் தவறுதாப்பா? அதுக்காக என்ன வீட்டை விட்டு போக சொல்லாதப்பா. உன்னை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது.
இந்த வீட்டுல நீ இருந்தா என்னால நிம்மதியா வாழவே முடியாது. போ வெளியே, மரியாதை வெளியே போ.
மாட்டேன், நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
You fool! Come here! வாங்க. என்ன காரியம் செய்த? என்ன காரியம் செய்த?
இந்த ஆயா என்ன பேசுறதுன்னு தெரியாம பேச ஆரம்பிச்சுட்டா.
அவளாட தெரியாம பேசுறா? போ, போய் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேளு போ.
மன்னிப்பா, என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க பேசுறீங்க. என்ன கை நீட்டி அடிச்சுட்டா. இன்னையோட அந்த சனியனுக்கு நாம பட்ட கடன் தீர்ந்து போச்சு.
தீர்ந்து போச்சா? அட பாவி, இல்லடா, இந்த ஒரு ஜென்மம் மட்டும் இல்ல, நீ ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் எடுத்தாலும் அவ கடனை உன்னால தீர்க்க முடியாதுடா. வாழ்நாள் பூரா வேசிங்கிற பட்டத்தை சுமந்துகிட்டு தான் இதயத்தை தொட்டிலாக்கி அதுல உன்னை தூங்க விட்டு ராப்பகலா கண்ணுக்குள்ள வச்சு உன்னை காப்பாத்துன அந்த உத்தமி யார் தெரியுமா? உன்னை பெத்த தாய்டா.
டாடி, நீங்க சொல்ற உண்மையா?
உண்மை, 100க்கு 100 உண்மை.
ஐயோ ஐயோ, எனக்கு உயிர் கொடுத்து உதவ விட்ட தெய்வத்தையா நான் இவ்வளவு நாளா கொடுமைப்படுத்தினேன். இது என்ன அநியாயம், இது என்ன அநியாயம்? பெத்தவள வேலைக்காரி போல நடத்தினேனே. இந்த கொடுமையான நிலைக்கு என்ன ஏன் ஆளாக்கினீங்க? என்ன ஏன் இவ்வளவு பெரிய பாவத்தை செய்ய வச்சீங்க?
சில நன்மைகள் நடக்கிறதுக்காக உண்மைகள் பலகாலம் ஒளிஞ்சிருக்க வேண்டியிருக்குப்பா.
டாடி, இந்த உண்மையை மறைச்சு ஆக வேண்டிய பெரிய நன்மை என்ன?
உன் எதிர்காலம் நல்லபடியா அமையணும், சமுதாயத்துல உனக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கணுங்கிறதுக்காகவே அந்த தாய் செய்த தியாகம் இது, தியாகம்.
தாய் தாய்ங்கிறீங்களே, அப்படின்னா நீங்க?
நான் உன்னை பெத்த தகப்பன் இல்லப்பா, வளர்த்த தகப்பன்.
அப்படின்னா என்ன பெத்தவர் யாரு? எங்க இருக்காரு?
கோபி, ஊரெல்லாம் மெச்ச உத்தமன்கிற பேரோட ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருக்காருப்பா. தர்மத்தை காலடியில போட்டு மிதிச்சுட்டு அவருக்கு பேரு தர்மராஜ். கோபி, இங்க பாரு.
10 மாசம் சுமந்தேனே தவிர பெத்த பிள்ளைக்காக நான் வேற எதுவும் செய்தேன்? அவனை கேள்வி கேட்கறதுக்கோ கண்டிக்கிறதுக்கோ நான் யாரு? அவனை அணைச்சு வளர்க்காத இந்த கைக்கு அவனை அடிக்கிறதுக்கு மட்டும் என்ன உரிமை இருக்கு? அவனை என்கிட்ட இருந்து பிரிச்சு இந்த கை, இந்த கை.
கோபி, அம்மா இல்லப்பா, ஆயா.
டாடி, அவங்கதான் என்ன பெத்த தெய்வம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களை என்னால ஆயான்னு கூப்பிட முடியாது. அம்மா அவங்க கால்கள்ல விழுந்து பாதங்களை கண்ணீரால கழுவினாதான் நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் கிடைக்கும்.
கோபி, அவசரப்படாதே. நீ அம்மான்னு கூப்பிட்ட மறுபடியே அந்த தாயினுடைய உயிர் பிரிஞ்சிடும். அதுக்கு நீ காரணமா இருக்க போறியப்பா.
டாடி, நீங்க என்ன சொல்றீங்க?
கோபி, உன் பிறப்புல படிஞ்ச களங்கத்தை துடைக்கிறதுக்கு தனக்கு ஆதாரம் இல்லையேங்கிற காரணத்தினாலதான் இதுவரைக்கும் இந்த கசப்பான உண்மையை அந்த தாய் உன்கிட்ட சொல்லவே இல்லை. இப்ப அந்த உண்மை உனக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னு அவளுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த அதிர்ச்சியே அவ உயிருக்கு யமன் ஆயிடும். கோபி, துரோகம் செஞ்ச உன் தகப்பன் தான் தவற உணரணும். ஊர் மத்தியில பழிச்சொல்லுக்கு ஆளான உன் தாய் உத்தமங்கிறது நிரூபிக்கப்படணும். அது வரைக்கும் அவளை அம்மானு கூப்பிடுற பாக்கியம் உனக்கு கிடையாது கோபி.
டாடி, எங்க அம்மாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறவங்களை பழி வாங்குவேன். என் தாய்க்கு ஏற்பட்ட பழிய துடைப்பேன். அந்த லட்சியத்துக்காக என் உயிரையே பணைய வைக்கிறேன்.
கோபி, கோபி, நீ அந்த தாய்க்கு ஒரு பிள்ளை. உன் செய்கையாலதான் பெத்த கடனை அவளுக்கு நீ தீர்க்கணும். போ, போய் உங்க அம்மாவே இல்ல அந்த ஆயாவே கூட்டிட்டு வா. போ, போடா போடா போடா. ஆண்டவரே, என் கடமை தீர்ந்து போச்சு. என் நெஞ்சில இருந்த பெரிய பாரம் இன்னைக்கு குறைஞ்சு போயிடுச்சு.
நான் போயிடுறேன்ப்பா, நான் போயிடுறேன். இனிமே எப்பவும் உனக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன்.
ஆயா, என்ன மன்னிச்சிடு ஆயா, என்ன மன்னிச்சிருக்க ஆயா.
கோபி, எழுந்துப்பா, எழுந்து.
ஆயா, உங்க கையால என்ன ஊட்டி வளர்த்தீங்க. ஆனா என் கையால உங்களை நான் வெளியே பிடிச்சு தள்ளிட்டேன் ஆயா, வெளியே பிடிச்சு தள்ளிட்டேன். நான் செய்தது தவறு மட்டுமல்ல ஆயா, பெரிய பாவம். அதுக்காக உங்க அன்பு உள்ளத்துல இருந்து என்ன வெளியேற்றுறாதீங்க, வெளியேற்றுறாதீங்க.
கோபி, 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 கோபி.
டாடி நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இந்த சமயத்துல நீங்களே என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
இல்ல கோபி, நான் போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன்.
வாங்க, இதை நீங்களே டாடிட்ட சொல்லுங்க. வாங்க வாங்க. டாடி, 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 ஆயா வந்தாச்சு, ஆயா வந்தாச்சு. டாடி, அவங்க இனிமே நம்ம வீட்டை விட்டு போகவே மாட்டாங்க. வாங்க ஆயா, வாங்க வாங்க. டாடி, இனிமே ஆயா நம்ம விட்டு எங்கேயுமே.